ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் சப்பாத்திக்கு செம்ம டேஸ்டியான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவியில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி உள்ளே சேர்த்திருக்கங்காட்டிக்கிங்க சாப்பிடும்போது அந்த லைட் க்ரன்ச்சினஸோட இந்த கிரேவி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த ஃப்ரைடு வெஜிடபிள் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பேனில் 1/4 கிலோ அளவுக்கு காலிஃப்ளவரை வந்துங்க மீடியம் பீசஸாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு பெரிய உருளைக்கிழங்கையும் வந்து நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் மீடியமாக கட் பண்ணி சேர்த்திட்டுங்க. வெஜிடபிள் குக் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்திட்டுங்க. ஒரு லிட்டர் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு குக் ஆகட்டும். வெஜிடபிள் குக் ஆகிட்டுருக்கிற அந்த சமயத்துலைங்க இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு 3 மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை வந்துங்க ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டுங்க. லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. வெங்காயத்தை அரைக்கும் போது தண்ணி சேர்த்தாமல் அரைங்க, இல்லைன்னா வந்து வெங்காயம் குக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். இந்த அளவுக்கு அரைச்சாலே போதுமானதுங்க. இப்போ நம்மளுடைய வெங்காய பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இந்த டைமில் நம்மளுடைய காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வந்து சூப்பராக குக் ஆயிடுச்சுங்க. இது ஒரு 50% அளவுக்கு குக் ஆனாலே போதுமானதுங்க. ரொம்ப மசிகிற அளவுக்கு குக் ஆகணுங்கிறது இல்லை. ஏன்னா நம்ம அடுத்ததாக இதை வந்து டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு வெந்தாலே போதுமானதுங்க. இதை வந்து நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இனி அடுத்ததாக இந்த வெஜிடபிள்ஸை நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோங்க இல்லைங்களா, அதுக்கு தேவையான பேசிக் மசாலா உள்ளே சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக வந்து உப்பு, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாத்தையுமே சேர்த்தி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்திருக்கிற எல்லா மசாலாவும் காலிஃப்ளவரும் அண்ட் உருளைக்கிழங்குல நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டுங்க. இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது டீப் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டுங்க. நம்ம சேனலை யார் யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுடைய நேம் அண்ட் ஊரை வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன். இது நமக்குள்ள அடுத்த கட்ட கம்யூனிகேஷனுக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம காலிஃப்ளவர் அண்ட் உருளைக்கிழங்கு வந்து சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு நம்ம ஒரு கிரேவிக்கான மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை சேர்த்திட்டுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு திக்கான ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கிற அளவுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கரெக்டாக பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம கிரேவி வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு பேனில் நம்ம டீப் ஃப்ரை பண்ண ஆயிலிருந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பெரிய வெங்காய பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. அப்போ தான் வெங்காயத்தில் இருக்கிற அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் கிரேவி வந்து நல்லா இருக்குங்க. அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து அந்த தயிர் கூடயே வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கோம். இந்த மிளகாய் தூள் வந்து காரத்துக்காக தாங்க. ஸோ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டுங்க. மசாலாலாம் ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறங்க நம்ம அரைச்சி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியோட பேஸ்ட்டை வந்து உள்ளே வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்தும் போதுங்க அந்த கிரேவி வந்து இன்னும் நல்லா ஃபைனாக குக் ஆகுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டுங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான உரிச்ச பட்டாணி வந்து சேர்த்திக்கலாங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், நம்ம ஆல்ரெடி தயிரில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாம் வந்து கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்திட்டுங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்திக்கிங்க. இந்த கிரேவிக்கு நம்ம ஃப்ரெஷ் பட்டாணி தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து ப்ரீ குக் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்தணுங்கிறது இல்லை. இது ஈஸியாகவே வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இது கொதிக்கிற டைம்லேயே வந்து அதுவும் குக் ஆயிருங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வந்து கொதிவிட விட்டுருங்க. யூஸ்வலாக கிரேவிக்கெல்லாம் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவோங்க. இது தேங்காய்க்கு பொதுவாக இந்த தயிர் சேர்த்திருக்காங்காட்டிக்கிங்க இந்த கிரேவி வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறங்க நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி இருக்காங்காட்டிக்கிங்க சீக்கிரமாகவே வந்து அந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ இதில் கூடுதலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்திக்கிறேங்க. டொமேட்டோ கெச்சப்பில் இருக்கிற ஒரு லைட் ஸ்வீட்னஸ் வந்து இந்த கிரேவிக்கு இன்னும் நல்லா கூடுதல் சுவை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு குக் பண்ணிக்கலாங்க. லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இலைகளை க்ரஷ் பண்ணி சேர்த்திக்கிங்க. கஸ்தூரி மேத்தி இலைகளை சேர்த்தும் போதுங்க இந்த கிரேவி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணியோட லெவலை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஃப்ரைடு வெஜிடபிள் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சப்பாத்தியோட சர்வ் பண்ணுங்கள். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.